கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தர? 8 கூடியவர் 9ஆம் வீட்டில் இருக்கிறார், அவர் வக்கரமாகிறார். 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வந்தார், அவர் வக்கரமாகிறார். 7 கூடியவன் வக்கரமாக போகிறார், 8 கூடியவன் வக்கரமாக போகிறார். சந்தோஷம். அப்ப 8 கூடியவர் வக்கரமானா என்ன? கூடியவன் வக்கரமாயிட்டார்னா மிதுனராசிக்காரங்களுக்கு சொன்ன மாதிரி தான் வறுமை ஒழிய போகிறது. வறுமை எப்போ ஒழியும்? வறுமை வேலை செய்ய ஆரம்பிச்சா ஒழியும். வேலை எப்போ செய்யும்? 7 கூடியவர் வந்து வக்கரமாகும் பொழுது பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஏதாவது நீங்களா ஒன்று இழுத்து விட்டுட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த கதை. 7 கூடியவர் என்பது பார்ட்னர். அந்த பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வர்றதுக்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஐயா ராம்ஜி ஐயா, தயவுசெய்து ப்ளீஸ் நீங்கள் கடகராசிக்கு எதுவுமே சொல்ல வேணாம் சார். நான் ஏர்போர்ட் போய் நான் இது மலேசியா போனாலோ எந்த கண்ட்ரி போனாலும் கேட்குற ஒரே வார்த்தை மைசெல்ஃப் கடகராசி, you கடகராசி, கடகராசி சார் நான் அப்படிங்கிறது. என்னால் பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிற டோனில் அவங்க பேசுகிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண உங்களை? நான் கடகராசி சார் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்க உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. கடகராசிக்காரங்களெல்லாம் நான் என்ன பண்ணேன்? இப்போது அஷ்டம சனி வந்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் டோஸாக சொல்லிட்டேன், அவ்வளோதானே. சரி, இப்போது சனி வக்கரம் வரும்போது நல்லா சொல்ல போகிறேன் சார். 7 8 கூடியவர் 9ஆம் வீட்டில் இருக்கிறார், அவர் வக்கரமாகிறார். 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வந்தார், அவர் வக்கரமாகிறார். 7 கூடியவன் வக்கரமாக போகிறார், 8 கூடியவன் வக்கரமாக போகிறார். சந்தோஷம். அப்போ 8 கூடியவர் வக்கரமானா என்ன ஆகும்? 8 கூடியவன் வக்கரமாயிட்டார்னா மிதுனராசிக்காரங்களுக்கு சொன்ன மாதிரி தான் வறுமை ஒழிய போகிறது. வறுமை எப்போ ஒழியும்? வறுமை வேலை செய்ய ஆரம்பித்தா ஒழியும். வேலை எப்போ செய்வோம்? இயல்பை ஏற்றுக்கொண்டால் வேலை செய்வோம். Simple sir. நான் என்னுடைய பொன்மொழின்னு கூட வச்சுங்க, யாரெல்லாம் இயல்பை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வீட்டில் வறுமை ஒழிந்து விடுகிறது. இயல்பை ஏற்றுக்கொள்றதுன்னா என்ன? ஏன் இஎம்ஐ கட்ட முடியல? ஏன்னா நமக்கு வந்து மாதம் ஓவர் டைம் பார்த்தா கூட அந்த காசு பத்த மாட்டேங்குது. ஓ, இதுதான் உண்மையா? சரி, நான் இன்னும் ஓவர் டைம் பார்க்குறேன் என்று இயல்பை ஏற்றுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்? வறுமை ஒழிஞ்சிரும். நிறைய பேர் இயல்பை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டை நம்ம மேக்ஸிமம் எஃபர்ட்டை போட்டோம், இன்னும் போடலை. பேசிட்டு இருக்கிற நேரத்துக்கு இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடலாம். மேக்ஸிமம் எஃபர்ட்டை போடுறதுங்கிறது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கூடாது.
அப்போது 7 8 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது வறுமை ஒழிய போகிறது. இயல்பை ஒத்துக்க போறீங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போறீங்க. ஆனால் இந்த 7 கூடியவன் வக்கரமாகிறது தான் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம். 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம், 7ஆம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு போகிற யோகம், 7ஆம் இடம் என்பது கூட்டாளி, 7ஆம் இடம் என்பது உங்களுடைய என்ன சொல்கிறது காதல். இதெல்லாம் அது வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். நல்ல காலத்திலேயே நம்ம ஒய்ஃபு ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துட்டு இருப்பாங்க. இப்போ இது வேற வந்து வக்கரம் வேற ஆயிடுச்சு. வக்கர சனியின் உக்கர கோவம்னு வேணால் நம்ம டைட்டில் வச்சுக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நம்ம ஒய்ஃபுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும், ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி அன்னைக்கு ஃபுல்லாக செத்தாங்க. நான் சொன்ன அடிக்கடி நான் சொல்கிற கதை தான். பேர் சேவ் பண்ணும்போது வர்ற டாபிக்ஸ், அட்ராசிட்டிஸ். பேர் சேவ் பண்ணும்போது சீதாராமனை சீதான்னு சேவ் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணும். சும்மாவே நமக்குன்னே வாண்டடாக ஒரு பாயிண்ட் கிடைக்கும், பழைய பாயிண்ட் ஒன்று கிடைக்கும். அதை வச்சு அன்றைக்கி ஃபுல் டே. ஏழுக்கூடியன் வக்கரமாகும் பொழுது மனைவியால் ஏதாவது ஒரு டார்ச்சர் வந்துகிட்டே இருக்கும். அதை மட்டும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி அமையும். இல்லை சார் அதெல்லாம் பழகி போச்சு சார், டெய்லி அதே தான் சார் வாழ்க்கை. சரி சந்தோஷம். அப்படின்னா வெளிநாட்டு விஷயங்களால் பிரச்சனைகள். 7 என்பது ஃபாரின் போகக்கூடிய விஷயங்களில் பிரச்சனைகள் என்ன ஏற்படும்? 7ஆம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம். வெளிநாட்டு யோகங்கள் என்பது தடைபடும். வெளிநாட்டுக்கு போகிற யோகங்கள் என்பது தடைபடும். சார் என்ன ரொம்ப ஆசையாக கூப்பிட்டாங்க சார். எங்கே கூப்பிட்டாங்க? உகாண்டா நாட்டில் கூப்பிட்டாங்க சார். உகாண்டா நாட்டுக்கு போயிருக்கியா? இல்லை சார், உகாண்டா நாட்டில் என்னை ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க சார். எதுக்காக ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க? கூகுள் கம்பெனியில் அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்களா சார். என்ன தான் சார் டெப்புட்டி மேனேஜராக போட்டிருக்காங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் ஒரு ஃபேக்கு, அந்த கூகுள் கம்பெனிலேருந்து எடுக்கிறவங்களுக்கு கொடுத்ததும் ஃபேக்கு, எல்லாம் ஃபேக்கு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும், உகாண்டாவில் வெறும் அனகோண்டா மட்டும்தான் இருக்கும், எந்த கம்பெனியும் கிடையாது. சும்மா தான் நம்மளை ஏமாத்தினேன். என்ன வர்றோம் போகிறோம்லாம் ஏமாத்துறான். அந்த 7ஆம் இடத்துக்குரிய ஒரு வக்கரமாகும் பொழுது நம்மளுடைய அளவு கடந்த ஆசை, நம்ம எப்படியாவது சம்பாதிச்சிடணும். சார் சவுத் ஆப்பிரிக்கா போன பாதி பேர் நிலமா தான். சவுத் ஆப்பிரிக்காவில் போய் அந்த கருப்பர்கள்ட்ட மாட்டிட்டு உட்காந்துருக்கான். ஏன்டா அங்கோலாவில் போய் மாட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னா தெரில சார், கூப்பிட்டாங்கன்னு வந்தேன். இங்கே என்னடான்னா 50 வருஷம் பேக்வேர்டில் இருக்காங்க, இன்னும் இபி கனெக்ஷனே இல்லை சார். இபி கனெக்ஷனே இல்லையா? அதரப்பழசான கிராமத்தில் கூட நம்ம ஊரில் இப்படி இருக்கும்போது இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது. எத்தனையோ பேர் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க சவுத் ஆப்பிரிக்காலேருந்து பேசும்போதெல்லாம். அது ஏன் அப்படின்னா 7 கோடி வக்கரமாகும் பொழுது சரி எல்லாரும் ஃபாரின் போகிறதெல்லாம் ஃபாரின் கிடையாது. சில பேர் துபாய் போகிறாங்க, சில பேர் பஹ்ரைன் போகிறாங்க, சில பேர் சிங்கப்பூர் போகிறாங்க, மலேசியா போகிறாங்க, ஒரு ஒரு கண்ட்ரி போகிறாங்க. சில பேர் தான் வித்தியாசமாக பெரு நாட்டில் கஜகஸ்தானுக்குள்ளே எங்கேயாவது போய் உட்காந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. தெரியாத ஊருக்கு போய் போகாதீங்க.
நாகாலாந்துக்குள்ளே ஏதோ ஒரு ஊர் சார், அது நாகப்பாம்பார், அந்த தீவே நாகத்தீவு சார், ஏதாவது கடிச்சு கடிச்சு வச்சிட போகுது. அந்த ஊரில் அவன் இருப்பான், நம்ம போய் இருக்க முடியுமா? ஸோ இந்த 7 கூடிய வக்கரமாகும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், தெரியாத கண்ட்ரியில், சீனாலேயே ரொம்ப மோசமான காடுகள் இருக்கிற ஒரு கண்ட்ரியில் நமக்கு வேலை கிடைச்சிருக்கு. போகாதீங்க. நம்ம என்ன காட்டுக்கு வேட்டைக்கா போகிறோம்? நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கம்பெனியில் வேலைக்கு போனால் 10,000 20,000 சம்பளமாவது கிடைக்கும். அங்கே போய் உயிர் தியாகம் பண்ணுறதுக்கு சீனா நாட்டில் போய் உயிர் தியாகம் பண்ணுமா? ஏழுக்குடையவன் 9ஆம் வீட்டிலே வக்கரம் பெறும் பொழுது தேவையில்லாத கண்ட்ரீஸில் வேலை கிடைக்கும், சம்பந்தம் இல்லாத கண்ட்ரீஸில். 7 8 கூடியவன் வக்கரம் என்பதால் உங்களுக்கு வறுமை ஒழிய போகிறது. அட் the same time சம்பந்தமில்லாத கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதில் நீங்கள் தெரிஞ்ச வேலைக்கு போங்க, தெரிஞ்ச கண்ட்ரிக்கு போங்க, தெரியாத கண்ட்ரிக்கு போகிறத நிறுத்தி கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்னவென்றால், புதிய நபர்கள் ஒப்பந்தம் போடுறாங்க, புதிய நபர்கள் ஃபாரினில் இருக்கக்கூடிய புதிய நபர்கள் ஒப்பந்தம் போடுறாங்க என்றால் அது உண்மையிலேயே அது கம்பெனி தானா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். யாரோ ஒருத்தர், நான் அடிக்கடி சொல்வேன், முன்னாடி வீட்டு கோவிந்தசாமி சொன்னாங்கிறதுக்காகலாம் காசு தராதீங்க. Govindasamy will take the money and get ஓடி போயிடுவார். அவர்கிட்ட போய் குவாலிட்டி கேட்காதீங்க. We are expecting quality is a precious thing. Quality is very costly. We cannot expect from the cheap people. குவாலிட்டிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். அப்போ இந்த 7 கூடையவர் வந்து வக்கரமாகும் பொழுது பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஏதாவது நீங்களாக ஒன்று இழுத்து விட்டுட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த கதை. 7 கூடையவர் என்பது பார்ட்னர். அந்த பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வர்றதுக்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ கடகராசிக்காரர்கள் இந்த சனி வக்கரத்தினாலே 2 பாடங்கள் கற்றுப்பீங்க. ஒன்று ஒய்ஃபை ஹேண்டில் பண்ணுறது, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த வேலை, வெளிநாட்டு வேலை, மூணாவது how to handle இந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸ்லாம் பண்ணுறது போன்றவை கற்றுக்கொள்வீர்கள். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.